இந்த உலக மாற்றங்களை பற்றி, அதாவது குறிப்பாக கல்கி என்ற யுகத்தை பற்றி மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நிறைய உபதேசங்களை வெளிப்படுத்தியுள்ளார். ஞானகுருவும் அதை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்லாதபடி சுமார் முன்னூறிலிருந்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் நாஸ்டர்டாமஸ் என்ற பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த தத்துவ ஞானியான அவரும் உலக மாற்றங்களை பற்றி எத்தனை குறிப்புகள் வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதில் எல்லாமே வடிகட்டி ஒரு சாராம்சம் என்ன சொல்லுகிறது என்றால், இந்த உலக மாற்றங்கள் இவ்வாறு ஒரு பக்கம் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகையே மீண்டும் சமப்படுத்தி ஒரு காக்கக்கூடிய சக்தி, அப்படிப்பட்ட ஒரு சக்தி தோன்றும். அந்த சக்தி தென்னாட்டிலே தான் தோன்றும் என்பதை ஈஸ்வரபட்டரும் சொல்லியிருக்கின்றார்கள், ஞானகுருவும் சொல்லியிருக்கின்றார்கள், நாஸ்டடாமஸும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நாஸ்டடாமஸால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள சில குறிப்புகளை பற்றி ஞானகுரு இந்த உபதேசத்திலே சில உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். ஏனென்றால் அந்தந்த காலகட்டங்களில் தத்துவ ஞானிகள் உலகெங்கிலும் தோன்றினாலும் அவர்களுக்குள் சில சக்தி வாய்ந்த ரிஷிகளுடைய உணர்வுகள் சென்றுதான் அந்த உண்மைகளை அவர்களால் வெளிப்படுத்த முடிந்தது. அப்படி அவர் வெளிப்படுத்தியிருந்தாலும் கூட அவர் அக்காலத்தில் வெளிப்படுத்திய நிலைகளை இன்று ஆராய்ச்சி வண்ணத்தில் அதை கொண்டு சென்று விஞ்ஞான ரீதியாக எத்தனை நிலைகளை கொண்டு சென்று விட்டார்கள். அந்த முழுமையும் அறிய முடியாது போய்விட்டது. இருந்தாலும் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு உணர்த்திய நிலைகளை ஞானகுருவும் இங்கே அவருடன் தொடர்பு கொண்ட நிலையில் சில உண்மைகளை வெளிப்படுத்துகின்றார். அந்த தென்னாட்டிலே ஒரு சித்தன் தோன்றி இந்த உலக மாற்றங்களை சமன் செய்து சீர் செய்வான் என்பதை பற்றி தான் இதில் உணர்த்துகின்றார்கள். அதாவது நானூறு ஆண்டுகளுக்கு முன் பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த தத்துவ ஞானியான நாஸ்டர்டாமஸ் என்பவர் இந்த பூமியில் நடக்கப் போகும் மாற்றங்களை அன்றே குறிப்பிட்டுள்ளார். காரணம், மெய் வழியை காணும் ஒரு ஆன்மா அவரிடத்தில் சென்று அவருக்குள் இருந்து வெளிப்படுத்திய நிலைகள் தான் இது. இந்த பூமியின் இயக்கங்களும் அதற்குள் இயங்கக்கூடிய நிலையில் எங்கே மோதி எப்படி இணைகின்றது, ஒவ்வொரு நாட்டின் இயக்கங்கள் எப்படி மாறுகின்றது, உலக மாற்றம் எப்படி ஆகப் போகின்றது, மதத்தின் தன்மைகள் எப்படி மாறுகின்றது, உருவாகின்றது என்ற நிலையை அவர் அன்றே கூறியுள்ளார். ஆனால் அவர் அன்றே இதையெல்லாம் தெளிவாக கூறியிருந்தாலும் இப்பொழுது படித்த வர்க்கங்கள் அதை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு அந்த உண்மைகளை உணரக்கூடிய நிலை இல்லை. விஞ்ஞான அறிவு கொண்டுதான் எண்ணத்தை செலுத்துகின்றார்கள். என்றால் அவர்கள் பிழைப்புக்காக அந்த ஞானி வெளிப்படுத்திய தத்துவத்தை அதன் அடிப்படையிலே தான் கொண்டு செல்கின்றார்களே தவிர மூலக்கூறுகளை அறியும் நிலை இல்லை என்பதை ஞானகுரு உணர்த்துகின்றார். ஏனென்றால் இன்று நாம் வாழும் காலத்தில் விஞ்ஞான அறிவுகள் வளர்ச்சியடைந்த நிலையில் அதிலே எந்தெந்த நாடுகள் அழியும், என்னென்ன மதங்கள் அழியும், என்னென்ன இனங்கள் அழியும் என்பதையும் நாஸ்டர்டாமஸ் அன்றே சொல்லியிருக்கின்றார்கள். இன்றும் பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் எத்தனையோ மூலமாக செய்திகளை அன்றாடம் பார்ப்பவர்களுக்கு உலகெங்கிலும் ஒவ்வொரு நாடுகளும் அது குறிப்பிட்ட சில நாடுகள் அது பொருளாதார ரீதியாகவும் சரி அல்லது போர் முறையினாலும் சரி அழிவின் நிலைகள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை, அந்த இனங்கள் அழிந்து கொண்டிருப்பதையும் நாம் இந்த பத்திரிகையிலே பார்க்கலாம். இதைத்தான் ஞான குருவும் வெளிப்படுத்துகின்றார், நாஸ்டர்டாமஸ் அன்றே சொன்னார் என்று. ஆனாலும் நாஸ்டர்டாமஸ் சொல்லக்கூடிய நிலைகளை இதற்கு முன் நம் பூமியிலே முதன் முதல் மனிதன் விண் சென்ற அகஸ்தியன் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகஸ்தியனுடைய மெய் உணர்வுகள் தான் அது தன்னுடைய இன மக்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அன்றே அவர் வெளிப்படுத்தி சென்றுள்ளார். எப்படி என்றால் தன்னை அறிதல், தன்னைத்தான் தான் அறிதல் என்ற நிலையில் கொண்டு ஒவ்வொரு உணர்வும் ஒன்றுடன் ஒன்று மோதி இணைக்கப்படும் பொழுது அதனுடைய செயலாக்கங்கள் எப்படி உயர்கிறது மாறுகிறது என்ற நிலையிலே அகஸ்தியன் காட்டியுள்ளார். அவர் வெளிப்படுத்திய தத்துவங்கள் தான் உலகம் முழுவதற்கும் இன்று அனைத்திற்குமே அடிப்படை அதுதான். ஆக இன்று அவர் அகஸ்தியர் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டுள்ளார், வளர்ந்து கொண்டுள்ளார். அவருடைய உணர்வுகளை, அந்த அகஸ்தியர் வெளிப்படுத்திய உணர்வுகளை அறிய வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ, அதாவது யாரெல்லாம் என்றால் அவர் காலத்துக்கு பின் யாரெல்லாம் அவர் உணர்வை அறிய வேண்டும், பெற வேண்டும் என்று இயங்குகின்றார்களோ, இனி இயங்கி வருவார்களோ ஏங்கி வருவார்களோ அவர்களுக்கெல்லாம் அது ஈர்க்கப்பட்டு அந்த அகஸ்தியன் பெற்ற உணர்வின் அறிவாக அவரை வாழச் செய்யும், வாழச் செய்கின்றது. ஏனென்றால் உலகத்தின் தன்மைகள் இப்பொழுது கடும் விஷத்தன்மைகள் படர்ந்து கொண்டிருந்தாலும் தென்னாட்டிலே தான் அதை மீட்டிடும் வளர்ச்சியின் தன்மை இருக்கிறது என்பதை நாஸ்டர்டாமஸ் வெளிப்பட்ட குறிப்புகளில் தெளிவாக உணர்த்தி சென்றுள்ளார். துருவ நட்சத்திரத்தை பின்பற்றி சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டுள்ளார்கள், வாழச் செய்து கொண்டுள்ளார்கள், இனியும் வாழ்வார்கள். இதையும் நாஸ்டர்டாமஸ் தெளிவாக கொடுத்துள்ளார். ஆனால் இதை எல்லாம் அறிவதற்கு இன்றைய கல்வி அறிவால் அந்த ஏடுகளை படித்தாலும் குறிப்புகளை படித்தாலும் அறியக்கூடிய நிலையில் இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு மெய்ஞானி, அருள் ஞானி தென்னாட்டிலே தான் தோன்றுகின்றான். எப்படி வருகின்றான் என்றால் தீமையிலிருந்து மீட்டுவதற்கு உலகை காத்தும் உலகை காக்கும் உலகை காத்திடும் சித்தனாக வருகின்றான். என்றால் இந்த உலகை காக்கும் சித்தனை பற்றி ஈஸ்வர பற்றம் ஏற்கனவே வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
ஞானகுருவும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதே குறிப்பைத்தான் நாஸ்டடாமஸும் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று இங்கே மீண்டும் ஞானகுரு நமக்கு தெளிவாக்குகின்றார்கள். ஆக நஞ்சு கொண்ட நிலை இன்று வளர்ந்து கொண்டிருந்தாலும் இயக்கிக் கொண்டிருந்தாலும் அது அழிந்தே தீரும். தவறான நிலைகள் செய்து கொண்டு உடலில் இருப்பினும் அதனுடைய விளைவுகள் ஒரு நாள் அழிந்தே தீரும். ஆக அருள் ஒளி என்ற உணர்வின் தன்மை வரும்பொழுது அதனால் தீமை என்ற நிலைகள் நீக்கப்படும். தீமைகளை அகற்றும்படியாக தீமையற்ற உணர்வாக உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக மாற முடியும். ஆனாலும் இந்த தீமையின் உணர்வுகள் இப்பொழுது இயக்கச் சக்தியாக இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுது அது ஒளிபெறும் நிலைகளை அதுவும் மாற்றிக்கொண்டுதான் வருகின்றது. அது அசுர உணர்வு கொண்டு தீமை நிலைகளை இப்படி உருப்பெறும் என்பதைத்தான் இரண்டாயிரம் வாக்கில் பல பல குறிப்புகளாக அன்றைய பாஷையிலே நாஸ்டடாமஸ் எழுதியிருந்தாலும் அதனுடைய விளக்க உரைகள் இனி தெளிவாக வரும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் கூட தென்னாட்டிலே வாழ்ந்த அகஸ்தியனுடைய கருவின் உணர்வுகள் இங்கே வீரியம் பெறுகின்றது. தென்னாட்டில் வளரும் அந்த கருவிலே வளரும் சிசுக்களுக்கு அந்த உயர்ந்த சக்தி கிடைக்கின்றது. அகஸ்தியனுடைய உணர்வின் ஞானம் நிச்சயம் வெளிப்படும். அத்தகைய சித்தன் நிச்சயம் தோன்றுவான் என்பதைத்தான் எத்தனையோ ஞானிகளால் காலங்காலமாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளை ஞானகுரு மீண்டும் இங்கே தெளிவாக்கி தீமைகளை நீக்கக்கூடிய சக்தி நாம் வாழும் இந்த தென்னாட்டிலே நிச்சயம் உருப்பெறும் என்று இந்த உபதேசத்திலே தெளிவாக நாஸ்டடாமஸை மேற்கோள் காட்டி உணர்த்துகின்றார்கள்.